திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாளாய போகாமே நஞ்சணியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் மடநெஞ்சே அருணாமம் கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி கோளாய நிக்குமவன் கோளாய நிக்குமவன் கோளிலியும் பெருமானே. ஏ திருச்சிற்றம்பலம்.
யோக வணக்கம் பாடுவதற்காக சுமித்ரா மற்றும் பத்ரி அவர்கள் வருகை புரிந்திருக்கார்கள். வாருங்கள்.
ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धना मृत्योर्मोक्षीयमामृतात्। ॐ सहना भवतु सहनौ पुनक्तु सह वीर्यं करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै। ॐ गुरु ब्रह्मा गुरु विष्णु गुरुदेवो महेश्वरः गुरु साक्षात् परब्रह्म तस्मै श्री गुरुवे नमः। ॐ।
இருபத்தி ரெண்டாம் ஆண்டினுடைய நான்காவது மாதத்தில் நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் இருகரம் குப்பி அன்புடன் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். தமிழும் சித்தர் மரபும் என்கின்ற பொருண்மையிலே இங்கே உரையாற்றி வந்திருக்கக்கூடிய மாநில கல்லூரியினுடைய தமிழ் துறையில் இரண்டாம் ஆண்டு படித்திருக்கக்கூடிய அன்பு மாணவர் செல்வன் சரண்ராஜ் மாசிலாமணி அவர்களை அன்புடன் வருக வருக என்று மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். பொதுவாக ஒவ்வொரு கல்லூரியிலுமே பேச்சு போட்டிக்கென்று சில மாணவர்களை வைத்திருப்பார்கள் வைத்திருப்பார்கள் அல்லது வந்து சேர்ந்து விடுவார்கள், அப்படி தான் சொல்ல வேண்டும்.
ஒரு பேட்சில் ஒரு மாணவர் ரொம்ப நல்லா பேசுவார், அவர் விட மாட்டாங்க, எந்த கல்லூரியாக இருந்தாலும் சரி. அந்த மாணவர் தான் அவர் இப்போ மூன்றாண்டு முடிக்கின்ற வரைக்கும், அவர் முடிக்கின்ற தருவாயில் அடுத்து ஒரு மாணவர் வந்து சேர்ந்துருவார். இப்படி தான் எல்லா கல்லூரிகளிலுமே இருக்கின்ற வழக்கம். சென்னை பல்கலைக்கழகத்துக்கே தாய் பல்கலைக்கழகமாக இருக்கக்கூடிய கல்லூரி மாநில கல்லூரி. ஆங்கிலேயர்களாக இன்று அதாவது உருவாக்கப்பட்ட கல்லூரி. முதன் முதலாக மூன்று இடங்களில் ஆங்கிலேயர்கள் மாநில கல்லூரிகளை உருவாக்கினார்கள். அதில் சென்னை மாகாணத்தில் ஒன்று, கல்கத்தாவில் ஒன்று, புதுதில்லியில் ஒன்று, இப்படி மூன்று இடங்கள் உருவாக்கப்பட்டது. மிக பழமையான கல்லூரி சென்னை பல்கலைக்கழகமே. அந்த கல்லூரியிடமிருந்து தான் எல்லா விதமான விதிமுறைகளையும் வாங்கி கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகம். அதன் பிறகு நிறைய பல்கலைக்கழகங்கள் வந்தது, தன்னாட்சி கல்லூரிகள்லாம் இப்பொழுது இருக்கின்றன. அப்படி தமிழகத்திலே தோன்றிய முதல் கல்லூரி மாநில கல்லூரி. மிகப்பெரிய வித்வான்கள்லாம் படித்த, பணி பார்த்த ஓவிய சாமிநாதையரெல்லாம் அங்கே பணியாற்றிய ஒரு மிகப்பெரிய பெருமைக்குரிய ஒரு கல்லூரி அந்த கல்லூரி. அந்த கல்லூரியில் இப்போ பேச்சு போட்டிக்கு அனுப்பணும் அப்படின்னு சொன்னால் யாரை கூப்பிட்றாங்கன்னு சொன்னால் சரண்ராஜை தான் கூப்பிட்றாங்க. அந்த மாதிரி சரண்ராஜ் அவர்கள் மிக சிறப்பாக எந்த இடத்துல பேச்சு போட்டி நடந்தாலும் அந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு என்று தன்னுடைய நிலைப்பாட்டை நிலைநாட்டி கொண்டு வருகின்றார். அண்மையிலே கூட கோயம்புத்தூரில் சென்று பரிசு பெற்று வந்திருக்கின்றார். நேற்று முன்தினம் அவர்கள் கல்லூரியில், ஏன்னா அவர்கள் கல்லூரின்னு சொல்கிறத விட எங்கள் காலேஜின்னு சொல்லிக்கணும், ஏன்னா நானும் மாநில கல்லூரியை சேர்ந்த மாணவன். அதனால் ரொம்ப மாநில கல்லூரி என்று சொன்னால் எங்களுக்கு படித்த கல்லூரி எப்படி பிடித்தமாக இருக்குமோ அந்த மாதிரி எங்கள் கல்லூரியில் நேற்று முன்தினம் முத்தமிழ் விழா நடைபெற்றது மாநில கல்லூரியில். அந்த கல்லூரியில் பொதுவாக முத்தமிழ் விழா என்று சொன்னால் இயல், இசை, நாடகம் எல்லாம் இருக்கும் இல்லையா? இப்போ நாடகம் என்று சொன்னால் பல வகையான நாடகம் இருக்கின்றது. அதில் ஓரங்க நாடகம் என்று ஒன்று இருக்கின்றது, தனி நடிப்பு அப்படின்றது ஒன்று இருக்கிறது. இந்த மோனோ ஆக்டிங் என்று சொல்லுவாங்க. அப்படி தனி நடிப்பாக இருக்கக்கூடியதில் தம்பி ரொம்ப அழகாக சிலப்பதிகாரத்தில் கொலைக்களக்காதை என்று ஒரு பகுதி உண்டு, உங்களுக்கு எல்லோரும் தெரிஞ்சிருக்கும். அங்கே கோவலன் கொலை செய்யப்பட்ட பிற்பாடு கண்ணகி வழக்குரைப்பாள். அப்படி வழக்கு உரைக்கின்ற பொழுது வாயில் காப்பாளனிடமிருந்து தன்னுடைய வழக்கை ஆரம்பிப்பாள். வாயிலோயே வாயிலோயே என்று சொல்லி அங்கேருந்து தொடங்குவாள். அப்படி அந்த தொடங்கி பாண்டிய மன்னனிடம் வந்து பேசி தான் தன்னுடைய க கணவன் வந்து குற்றவாளி அல்ல, அவன் நிரபராதி, நீதான் குற்றவாளி என்பதை அங்கே வழக்குரைத்து சிலம்பை ஒடி ஒடித்து அங்கே நிரூபிப்பாள். இந்த காட்சிகளை ரொம்ப அழகாக பூம்புகார் படத்திலே கலைஞர்களுடைய கைவசனத்தை கைவண்ணத்தில் ரொம்ப சிறப்பான ஒரு வசனத்தோடு அந்த படம் பார்த்துருப்பீங்க நீங்கள் எல்லாரும். அந்த காட்சியை வந்து தம்பி வந்து தனி நடிப்பாக முத்தமிழ் விழாவிலே ரொம்ப சிறப்பாக அதை நடிச்சிருந்தார். இப்படியாக அவருடைய ஆளுமை என்பது ரொம்ப சிறப்பாக இருக்கின்றது. நிறைய விஷயங்கள் அவர் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு எல்லாம் உள்ள சித்தர்கள் அவருக்கு துணை நிற்பார்கள். அவர் இங்கே ஏதாவது ஒரு சித்தர் குறித்து பேசுகின்றாயா என்று கேட்டபொழுது, இல்லைங்க நான் பொதுவாக தமிழும் சித்தர் மரபும் என்று பேசுகிறேன் என்று சொன்னார். எனவே அந்த அடிப்படையில் அவர் இங்கே வருகை புரிந்திருக்கிறார். அவரை வருக வருக என்று அன்போடு இருகரம் கூப்பி வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்ததாக நான் முன்னே ஏற்கனவே சொன்னது போல இளங்கோவன் ஐயா அவர்களுடைய பெயரை இந்த மன்றம் எப்பொழுதும் பல தடவை உச்சரித்திருக்கின்றது. இப்பொழுதுதான் ஐயா அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கார். ஐயா வாருங்கள் ஐயா, மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஐயா அவர்கள் நிறைய பணிகளுக்கு இடையிலே இருக்கக்கூடியவர். மனவளக்கலை மன்றம் நம்முடைய வேதாத்திரி மகரிஷி அவர்கள், ஐயா உட்காருங்க, வேதாத்திரி மகரிஷி ஐயா அவர்கள் கொடுத்த ஒரு நல்ல வழி என்று சொன்னால் அது மனவளக்கலை மன்றம். அந்த வழியிலே நமக்கெல்லாம் வழிகாட்டக்கூடிய உயர்நிலையில் இருக்கக்கூடியவர்களில் ஐயாவும் ஒருவர். சென்னையில் நிறைய மன்றங்கள் தொடங்குவதற்கு ரொம்ப அடிப்படையான காரணமானவர். அவர்கள் இங்கே வந்திருப்பது நமக்கெல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, ஒரு நூறு முறைக்கு மேலே ஜெயராமன் ஐயா அவர்கள் வந்து நாள்தோறும் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு பெயர் அப்படின்னு சொன்னால் இளங்கோவன் ஐயா, இளங்கோவன் ஐயா அப்படின்று சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. ஐயா அவர்களை பல தடவை சந்திச்சிருக்கிறோம். இருந்தாலும் நம்முடைய மையத்துக்கு அவர்கள் இப்பொழுதுதான் முதன்முறையாக வந்திருக்கின்றாங்க. அவர்களை வருக வருக என்று வரவேற்கும். இன்று ஒரு பெரிய சிறப்பு என்ன என்று கேட்டால், யோகா சிகிச்சை ஆச்சாரியா என்கின்ற ஒரு விருது. அந்த விருதை வந்து இந்திய யோகா சங்கம் வழங்குகிறது. அந்த இந்திய யோகா சங்கத்தினுடைய இந்திய யோகா சங்கத்தினுடைய தமிழ் மாநிலத்தினுடைய பிரிவினுடைய செயலாளராகத்தான் ஐயா அவர்கள் இருக்கிறாங்க. இந்த விருது யாருக்காக வழங்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய ஏழுமலை ஐயா அவர்களுக்காக வழங்கப்படுகிறது. ஐயா அவர்களுக்கு இந்திய யோகா சங்கம் அவர்கள் வந்து அந்த இந்திய யோகா சங்கத்தினர் வந்து ஒரு பெரிய விருது கொடுத்துருக்குறாங்க. அந்த விருதை வந்து நேரடியாக வழங்கணும், சென்னை மாநக மாநகராட்சியில் நேரடியாக வழங்கணும் அப்படின்னு சொல்லும்பொழுது அது நம்முடைய மையத்தில் வழங்கினா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்ற அடிப்படையில் இந்த விருதை அந்த மாநில பிரிவில் இருக்கக்கூடிய செயலாளர் வந்து நேரடியாக ஐயாவுக்கு வழங்கணும், அது இங்கே நம்ம மையத்தில் வழங்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பணும். அந்த அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சி இங்கே குழுமிருக்கின்றது. அதற்காக யோகா யோகமும் உடல் நலமும் அது மட்டுமல்ல, விருது வழங்குவது மட்டுமல்ல ஐயாவுடைய பணி என்று, குறிப்பாக யோகம் வந்து எப்படி நமக்கெல்லாம் உடல் நலத்தை பேணி காப்பது. ஏன்னா இங்கே இந்த மேடையில் பல முறை நம்ம வந்து யோகாவை வந்து சொல்லி கொண்டிருக்கின்றோம். யோகாவை வந்து முறையாக எப்படி செய்யணும் அப்படின்றதெல்லாம் பல தடவை இங்கே சொல்லி சொல்லி கொடுத்துருக்குறோம். நம்முடைய ஐயா அவங்க ஏழாம் ஏழுமலை ஐயா அவங்க போன மாதத்தில் கூட நம்ம பேசணும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே விரும்பி கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழில் ஒவ்வொரு நாளும் நாள்தோறும் அதில் கட்டுரை வந்து எழுதிட்டு வராங்க. ஆயிரத்தி எழுநூறு அங்கேயா இப்போது முடிஞ்சது, ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூறு கட்டுரைகள் எழுதியிருக்கிறாங்கன்னு சொன்னால் அதெல்லாம் பெரிய உலக சாதனை தான் என்று நாம் சொல்லணும்.
அப்படிப்பட்ட அந்த யோக பயிற்சியில் அவங்க வளமாக இருக்கின்றாங்க. அந்த யோகா வந்து எப்படி நம்மை உடல் நலத்தோடு வைத்து கொண்டிருக்கிறது என்பதை குறித்து ஐயா அவர்கள் இன்று சிறப்புரை வழங்க இருக்கின்றார்கள், இளங்கோவன் ஐயா அவர்கள். அதற்கு அடுத்ததாக முத்துக்குமரன் மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய பேராசிரியராக யோகா அறிவியல் சிகிச்சை மற்றும் யோகா அறிவியல் மற்றும் சிகிச்சை என்ற பிரிவில் மருத்துவராக வச்சிருக்கக்கூடிய ஐயா அவர்கள் வாருங்கள். ஐயா முருகேசன் ஐயா அவர்கள் ஐயா அவர்கள் வாங்க. ஐயா அவங்க வந்து சித்தர் இலக்கியமும் மருத்துவமும் உட்காருங்க ஐயா, சித்தர் இலக்கியமும் மருத்துவமும் என்கின்ற பொருண்மையிலே பேச வந்திருக்கிறாங்க. நான் முன்னாடி கேட்டுன்னு நினச்சேன், இப்போ இங்கே வந்த பிற்பாடு தான் தெரிஞ்சது. ஐயா அவங்க முறையாக சித்த மருத்துவம் படித்திருக்கிறாங்க. வழக்கமாக இங்கே சித்த மருத்துவர்கள் வந்து பே பேசுவாங்க, ஏதாவது ஒரு உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் ஏதாவது ஒரு உடற்கூறுகள் பற்றி பேசுவாங்க. ஆனால் இந்த சித்தர் இலக்கியம் இரண்டு கண்களை உடையது. சித்தர் இலக்கியம் என்று சொல்வது ஒரு பக்கம் இலக்கியம், ஒரு பக்கம் மருத்துவம் என்கின்ற அடிப்படையில் தான் நம்ம பயணிக்கணும் அதில். ஏன்னா எல்லா சித்தர்களுமே வந்து இலக்கியம் சார்ந்து தத்துவம் சார்ந்து ஒரு பக்கம் எழுதினாலும் மறுபக்கம் மருத்துவம் சார்ந்து தான் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். எனவே சித்த மருத்துவத்தை எப்படி இந்த சித்தர் இலக்கியம் என்பது உயர்த்தி பிடிக்கின்றது, அதில் இருக்கக்கூடிய முக்கியமான கூறுபாடுகள் என்ன என்பது எல்லாம் குறித்து ஐயா அவர்கள் இங்கே, முருகேசன் ஐயா அவர்கள் இங்கே பேச வந்திருக்கின்றார்கள். எனவே அவரையும் வருக வருக என்று அன்போடு இருகரம் கூப்பி வரவேற்பது பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் தான் எத்தனையோ பணிகள் இருக்கின்றது, யாருக்கும் வேலை இல்லாமல் இருக்கும், எவ்வளோ வேலை இருக்குது. அதுவும் இன்று ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு ஒருத்தருக்கு நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, அவங்கள கூப்பிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் உறங்குகின்ற வேலையில் என்னை கூப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி உறங்குகின்ற வேலை என்று என்று நம்ம ஒரு வேலையை வைத்திருக்கின்றோம். மதிய பொழுதில் மூணு மணிக்கு நாலு மணிக்கு அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுருக்கோம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை என்று சொன்னால் ஆறு நாள் வேலைக்கு போயிட்டு இருக்கின்ற ஒரே நாள் அது நான் எங்கேயாவது நிம்மதியாக இருக்கிறத விட்டுட்டு நான் ஏன் இங்கே வரணும் அப்படின்னு கேட்குறவங்களாம் இருக்கிறாங்க. அதையெல்லாம் கடந்து இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சி மாதத்தில் ஒரு தடவை தான் நடக்குது. அந்த நல்ல நிகழ்ச்சியில் நாம் போயிட்டு நம்ம பயன்பெற வேண்டும். இந்த மூன்று மணி நேரத்தை நம்ம நல்ல பொழுதாக கழிக்கணும், இந்த மூன்று மணி நேரத்தை நம்முடைய வாழ்க்கைக்கு பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்று இப்பொழுது அன்பு மாணவர் சரண்ராஜ் மாசிலாமணி அவர்கள் தமிழும் சித்தர் மருத்துவமும் சித்தர் மரபும் தமிழும் சித்தர் மரபும் என்கின்ற பொருண்மையிலே உரையாற்ற வரும்போ வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள் தம்பி.